காந்தி வருகிறார், ராகுல் காந்தி வருகிறார். தேர்தல் ஆணையமும் பிஜேபி அரசும் சேர்ந்து நடத்திய ஓட்டு திருட்ட கூட்டு திருட்ட தோண்டி எடுத்து நீதி கேட்கிறார் ராகுல், நீதி கேட்கிறார். இந்திய மக்களை ஏமாத்திட்ட, நம்பிக்கை துரோகியாயிட்ட, வெளிய பயிர மேஞ்சிட்ட, நீ ராகுல் கிட்ட மாட்டிக்கிட்ட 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 மாட்டிக்கிட்ட.
வீரன் வருகிறான், தேசிய தோழன் வருகிறான். நம்பிக்கையை நெஞ்சிலேந்தி தேசிய கொடியை கையில் ஏந்தி செல்வ பெருந்தகை தலைமை ஏற்று நெல்லை நோக்கி படையெடுத்து வீரன் வருகிறான், தேசிய தோழன் வருகிறான், வீரன் வருகிறான், தேசிய தோழன் வருகிறான்.
பணமதிப்பு மூலியமா நம்ம மக்களுடைய பணத்தை பிடுங்கிட்டாங்க. இருந்தது ஒன்னே ஒன்று, அந்த வாக்குரிமை. பாபா சாஹிப் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்குன்னு, அந்த வாக்கையும் இப்ப திருட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஏ கெட்டிக்கார புழுகு மூட்டை எட்டு நாளைக்கு, மோடியோட ஆட்டம் இன்னும் எத்தனை நாளைக்கு? எங்களோட்டு எங்கள் உரிமை என்று சொல்லி மக்கள் கிளம்பிட்டாங்க. மோடி அமித்ஷா கூட்டத்துக்கு அடியில வெடிய வச்சுட்டாங்க. ஹே வச்சுட்டாங்க வச்சுட்டாங்க வச்சுட்டாங்க, அடியில வெடிய வச்சுட்டாங்க.
காந்தி வருகிறார்.